ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்டாக்ஹோம் நகரத்துல தொடர் வண்டி எடுக்கலாம்னு சொல்லி இருப்பு பாதி நிலையத்துல போய் நின்று இருந்தா யாரோ தமிழ்ல பேசுற மாதிரி இருந்துச்சு. எட்டி பார்த்தா நம்ம ஊர் பசங்க தான். அட தம்பிங்களா, நீங்க என்ன எங்க பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அண்ணன் இது எங்க ஊரு, நீங்க என்ன எங்க பண்றீங்க என்ன கேக்குறாங்க. சரி அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா நம்ம தம்பி விக்கி, அண்ணா வாங்க நான் வீட்டுக்கு போலாம் அப்படின்னாரு. சரி போவோம் அப்படின்னு அடுத்த வண்டிக்காக காத்துட்டு இருந்த நேரத்துல இந்த ஸ்டாக்ஹோம் தொடர் வண்டி அமைப்பு, அதாவது மெட்ரோ சிஸ்டத்தை பத்தி தம்பி விளக்கிட்டு இருந்தா போல. இங்க இருந்து வண்டிகள் வருதான், அங்கிருந்து வண்டிகள் போகுதான். இந்த கட்டமைப்பை பத்தி சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் வியப்பா தான் இருந்துச்சு. முதல்ல ஒரு தொடர் வண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்டூர்தி இல்லைன்னா கம்பி பேருந்து, அதாவது ஆங்கிலத்தை சொல்லணும்னா டிராம் இல்லைன்னா ஸ்ட்ரீட் கார் எடுத்து போனோம். இரவு நேரம் அப்படின்றதால பேருந்தே பேய் அடிச்ச மாதிரி இருந்தது. யாருமே இல்ல, நாங்க மூணே பேர் மட்டும்தான். என்னது மூணாவது ஆளா, யாருன்னு கண்டுபிடிங்க பாப்போம். கொஞ்ச நேரத்துல தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். அது ஒரு அழகான அடுக்கு இல்லம், அதாவது அபார்ட்மெண்ட். இப்பெல்லாம் சாவியே தேவையில்லை போல இருக்குது, அட்டையை வச்சிருந்தா பட்டையை கலப்பலாம். இதான்ப்பா தம்பி வீடு, சின்னதா இருந்தாலும் சிறப்பா இருந்தது. இங்க இருந்து இன்னொரு நண்பரை பார்க்க போனோம். தம்பி போற வழியில பக்கத்துல இருக்கிற சும்மாவே தட்டுறான். ஏன் தட்டுறான்னு கேட்டா அவன் சும்மா தானே படுத்திருப்பான், எந்திரிக்கிட்டோம் அப்படின்றப்பல. தம்பிக்கு குசும பாத்தீங்களா? விறுவிறு நடந்த இன்னொருத்தர் வீட்டுக்கு போனோம். அவர் பேர் தான் முனிராஜ். நான் முத முறையா சந்திக்கிறேன் அவரை. இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரை வண்ணாரப்பேட்டை வாதியாரு, நம்ம ஊருக்காரர் தான். சிறிது நேரம் வடசென்னையை பற்றி வளாவிக் கொண்டிருந்தோம். அதுக்குள்ள தம்பி விக்கி முட்டையும் குஸ்காவும் கொண்டு வந்தா போல. ஆஹா, காஞ்சி போன வயித்துக்கு குஸ்காவை கொடுத்ததாரு. முட்டையும் குஸ்காவும் உள்ள முழுக்க இறக்கணும்பா. நல்லா சாப்பிட்டு உணவு கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். நல்லா களைப்பா இருந்ததால தூரி கூடத்துக்கு போய் தூங்கிட்டேன்.